சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், முன்னிய காலங்களில் உலகளாவிய ரீதியில் மன்னர் ஆட்சி நிலவி வந்தது. அந்த ஆட்சி காலத்தில் பல அபிவிருத்திகள், பொருளாதார முன்னேற்றங்களுக்கான செயற்பாடுகள் என பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கும். அதாவது மதத்தை வளர்த்திருப்பார்கள், நாடு செல்வ செழிப்பாக இருப்பதற்கு தேவையான நீர்த்தேக்கங்கள், உற்பத்தி நிலங்கள், இயற்கை சூழல் என பல அபிவிருத்திகள் இடம்பெற்றாலும் ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. அந்த காலத்திலும் நில ஆக்கிரமிப்புகள், இராணுவ ஆக்கிரமிப்புகள் என்பனவும் இடம்பெற்றிருந்தன. என்றாலும் அந்த மன்னர்கள் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என உலக நாடுகள் சிந்திக்க ஆரம்பித்தன. அதற்கு காரணம் ஜனநாயக அடக்குமுறை. குடிமக்கள் தங்களை தாங்களே ஆளும் உரிமையோ தங்கள் கருத்தை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமையோ மறுக்கப்பட்டிருந்தது. அதேவேளை மன்னர் குடும்பத்தில் உருவாகும் வாரிசுகள் மட்டுமே நாட்டை ஆளும் தகுதி உடையவர்களாகவும் குடும்ப ஆட்சி மேலோங்கி இருந்தது. இதன் விளைவு அதிகாரம் ஒரு தரப்பினரிடம் மட்டுமே தேங்கியிருந்தது. இதனால் அதிக துஷ்பிரயோகம் என்பது அப்போது மேலோங்கி இருந்தது. அது உலக ஒழுங்கை சீர்குலைப்பதாக இருந்தது. நாட்டின் அனைத்து பிரஜைகளும் சமமாக மதிக்கப்பட வேண்டுமானால் மன்னர் ஆட்சி முறை ஒழிந்தேயாக வேண்டும் என்று ஒரு கட்டாயத்திற்குள் உலகம் தள்ளப்பட்டது. அதன் ஒழுங்கில் எப்படியோ மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு அந்த ஆட்சிக்கு சமமான ஒரு ஆட்சியை உலக நாடுகள் ஏற்படுத்தின. முடியாட்சியை ஒழித்து குடியாட்சியை ஏற்படுத்தியது அதுதான் ஜனநாயக ஆட்சி. ஆனால் தற்போது இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறது America என்ற முடிசூடா ஏகாபத்திய ஆட்சி. அமெரிக்காவின் பேச்சிற்கும் உத்தரவிற்கும் அடிபணிந்து பயணித்த உலக நாடுகள் தற்போது சற்றே விழித்துக் கொண்டன. இவ்வாறு உலக நாடுகள் விழித்துக் கொள்வதற்கு காரணமானவரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்றே கூற வேண்டும். இவரின் இந்த எதேச்சதிகாரமான செயல்பாடு அமெரிக்க அதிபர் பதவி மீதான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இவரின் தான் தோன்றித்தனமான அதிகார மேலாதிக்கத்தை அமெரிக்க மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைதான் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக உலக நாடுகள் இப்போது ஏகாபத்திய தலைமையை நிராகரித்து தமக்கான தேர்வுகளை தாமே தேடிக்கொள்ள ஆரம்பித்துள்ளன. எனவே இனியும் அமெரிக்காவின் தலைமையில் இந்த உலகம் செயல்பட முடியாது என்று ஒரு தீர்மானத்திற்கு உலக நாடுகள் வந்துள்ளன. இதன் விளைவுதான் இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையேயான உறவு. உலக அரங்கில் America மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வர்த்தக ஆதிக்கத்தை மாற்றியமைக்கும் திறன் கொண்டது. இந்த மூன்று நாடுகளும் இணைந்து செயல்பட்டால் சர்வதேச வர்த்தகத்தில் புதிய சக்தியாக உருவெடுக்க முடியும். அமெரிக்க டாலரின் ஆதிக்கம் சர்வதேச வர்த்தகத்தில் ஒரு முக்கிய காரணியாக உள்ளது. பெரும்பாலான நாடுகள் வர்த்தக பரிவர்த்தனைகளுக்கு டாலரை பயன்படுத்துகின்றன. இதனால் America பல்வேறு நிதி, வரி விதிப்பு மற்றும் பொருளாதார அச்சுறுத்தல்களை மற்ற நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்துகின்றது. இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் டாலருக்கு பதிலாக புதிய கட்டண முறையை உருவாக்க முயற்சித்தால் அது டாலரின் ஆதிக்கத்தை குறைத்து அமெரிக்காவின் வர்த்தக சக்தியை கட்டுக்குள் கொண்டுவரும். இது அமெரிக்காவின் ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர வாய்ப்புள்ளது. அதன் அடிப்படையில் இந்த நாடுகளின் வலிமை மற்றும் ஒத்துழைப்பு என்பனவற்றை பார்த்தால் இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் ஒன்றிணைவது பல காரணங்களுக்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. இவற்றுக்கு மேலாக இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பல நாடுகளுடன் நட்புறவை ஏற்படுத்தியுள்ளது. இது சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவிற்கு ஒரு பலமான இடத்தை பெற்றுத் தருகின்றது. பிரதமர் மோடி தலைமையிலான இந்தியா முன்னர் இருந்த நிலையை விட உலகளவில் மிகவும் செல்வாக்குமிக்க நாடாக வளர்ந்துள்ளது. சீனாவின் கனிம வள மற்றும் உற்பத்தி அடிப்படையில் சீனா உலகின் மிகப்பெரிய உற்பத்தி மையம். அங்குள்ள கனிம வளங்கள் மற்றும் தொழில்துறை திறன் உலக பொருளாதாரத்தில் அதன் பங்களிப்பை இன்றி அமையாததாக ஆக்குகின்றது. ரஷ்யாவின் ராணுவ வலிமையை பார்த்தால் ரஷ்யா உலகின் முக்கிய ராணுவ சக்திகளில் ஒன்றாகும். அதன் வலிமை இந்த கூட்டணியை அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் பலப்படுத்துகின்றது. எனவே இந்த மூன்றும் இணைந்தால் எந்த நாடும் வரி விதிப்பு அல்லது பிற அச்சுறுத்தல்கள் மூலம் அவர்களை அடிபணிய வைக்க முடியாது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இந்தியா வேறு, ஆனால் இன்றுள்ள மோடியின் தலைமையிலான இந்தியா வேறு என்பதை America உள்ளிட்ட நாடுகள் இப்போதுதான் உணர்ந்து வருகின்றன. இந்த நாடுகள் பரஸ்பரம் ஒத்துழைத்து செயல்பட்டால் உலக அரசியலும் பொருளாதாரத்திலும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இவற்றை பார்க்கும்போது அமெரிக்காவின் தலைமைத்துவத்திற்கு போட்டியாக சீனா, ரஷ்யா, இந்தியா உருவாகி வருகின்றதா என்ற கேள்வி தற்போது உலக நாடுகள் மத்தியில் எழுந்துள்ளது. அதேவேளை அமெரிக்காவின் தலைமைத்துவத்தை இந்த அணி மாற்றீடு செய்யுமா என்று பார்த்தால் இல்லை என்பதே உண்மை. ஆனால் தற்போது அப்படியான வல்லமை இந்த அணிக்கு இல்லை எனவும் எதிர்காலத்தில் உருவாகலாம் என்று ஒரு கணிப்பும் ஆய்வாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளதோடு புள்ளி விவரங்களும் இதனை உறுதிப்படுத்துவதாகவே அமைந்துள்ளன. இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தால் சனத்தொகையில் இந்தியா முதலிடத்தில் இருக்கின்றது. அதனையடுத்து சீனா. இந்த இரு நாடுகளையும் விடவும் மிகப்பெரிய நாடு ரஷ்யா. அத்துடன் அதிகளவான வளங்களை கொண்டதாகவும் இருக்கின்றது. எனவே இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேரும் போது உலக சனத்தொகையில் பெருமளவு பகுதியை கொண்டிருக்கும் என்பதை கடந்து அந்த மூன்று நாடுகளின் ஆதரவு நாடுகளும் ஒன்று சேரும் போது மிக பெரும் சனத்தொகை இந்தியா, சீனா, ரஷ்யா பக்கம் இருக்கும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம்தான். அது மாத்திரமின்றி ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது உள்நாட்டு உற்பத்தியிலேயே தங்கியுள்ளது. எனவே இந்த மூன்று நாடுகளின் உள்நாட்டு உற்பத்திகளையும் ஒன்று சேர்க்கும் போது உலக உற்பத்தியின் முப்பத்தி மூன்று வீதம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியின் மற்றொரு பகுதியாக அந்நிய செலவாணியின் கையிருப்பு பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த மூன்று நாடுகளின் அந்நிய செலவாணி கையிருப்பு என்று பார்த்தால் உலகளவில் முப்பத்தி எட்டு வீதம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து எரிசக்தி என்று பார்த்தால் உலகளவில் முப்பத்தி ஐந்து வீதம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உலக இயக்கமே எரிபொருள் எரிசக்தியில் தான் தங்கியுள்ளது. தற்போது நாடுகளுக்கிடையே இடம்பெறும் யுத்தமும் இந்த எரிபொருளை மையமாக வைத்தே என்பதும் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயம். எனவேதான் தற்போது உலகையே ஆட்டிப்படைக்கும் அமெரிக்க தலைமைத்துவத்தின் மாற்று தலைமையமாக வருவதற்கான விடயங்கள் இந்த மூன்று நாடுகளின் கூட்டணியில் இருப்பதாக அமெரிக்க ஊடகங்களே செய்தி வெளியிடுகின்றன என்பதும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம். இந்த மூன்று தலைவர்களின் கூட்டணியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்தே இவ்வாறானதொரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பது தொடர்பில் யோசனை நடத்தியிருந்ததாகவும், ஆனால் தற்போதே இது தொடர்பிலான அவர்களின் யோசனைக்கு செயல் வடிவம் கிடைக்க பெற்றுள்ளது. அவர்கள் தற்போது செயலில் இறங்குவதற்கு காரணம் வேறு யாருமல்ல, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான். தற்போது அவருக்கு எதிராக அவரை ஆப்பு வைத்துக் கொண்டார் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் ரஷ்யா மீது பலதரப்பட்ட பொருளாதார தடைகளை விதித்துள்ளதோடு இந்தியா மீது அதிகளவான வரி விதிப்பையும் மேற்கொண்டது மட்டுமல்லாது இந்தியாவை பலவாறாக அவமானப்படுத்தியும் இருக்கின்றனர். ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகத்தினர் திட்டமிட்டு இந்தியா மீது சேறு பூசும் செயற்பாட்டில் இறங்கியிருந்தனர். இந்தியாவை அவமானப்படுத்தினால் தமது மிரட்டல்களுக்கு அடிபணிந்துவிடும் என தப்பு கணக்கு போட்டது America. ஆனால் அமெரிக்காவின் அவமதிப்பு தான் தற்போது இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற முப்பெரும் தலைவர்களின் கூட்டணிக்கு காரணமாக இருந்தது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.